குறித்தும் நான் விதி நூற்றி பத்தின் கீழ் சற்று முன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பை ஏற்றுக்கொண்டு அதன் மீது தங்களுடைய கருத்துக்களை பல்வேறு கட்சிகளுடைய தலைவர்கள், உறுப்பினர்கள் வரவேற்று பாராட்டி வாழ்த்தி அதே நேரத்தில் சில கருத்துக்களையும் சில அறிவுரைகளையும் நீங்கள் எடுத்துச் சொல்லியிருக்கிறீர்கள். அதை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். குறிப்பாக நம்முடைய காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் பேசுகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அன்றைக்கு முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் பேசிய அந்த உரையை புத்தகமாக சீட்டுங்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். நல்ல யோசனை, ஏற்கனவே புத்தகமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இது அவையிலே வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிற காரணத்தால் நிச்சயமாக இது அவசியமாக உறுதியாக புத்தகமாக அச்சிடப்பட்டு மீண்டும் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இருக்கக்கூடிய கவலை எல்லாம் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இதில் கலந்து கொள்ளாமல் தங்களுடைய கருத்துக்களை சொல்லாமல் போய்விட்டது என்ற வருத்தம் தான் எனக்கு இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அதிமுகவை தோற்றுவித்த மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களாக இருந்தாலும் சரி, அவரை தொடர்ந்து அந்த இயக்கத்தை வழிநடத்திய அம்மையார் ஜெயலலிதா அவர்களாக இருந்தாலும் சரி, என்னதான் திமுகவுக்கும் அவர்களுக்கும் எவ்வளவு கருத்து மாறுபாடுகள் வேறுபாடு இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை விட்டுத்தர முடியாது என்ற நிலையிலிருந்து பல கோரிக்கைகளை ஆதரித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன சூழ்நிலை என்று புரியல. அது நமக்கு புரியும். ஆனால் அவர் பேசும்போது சொல்வார்கள், கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொல்வார்கள். அதை தான் இப்போ சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். இதுதான் கொள்கையா? அந்த கேள்வித்தான் கேட்க வேண்டியிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டினுடைய நன்மையை கருதி, அந்த உரிமைகளை கருதி, நமக்கு இருக்கக்கூடிய அந்த சுயாட்சியை கருதி நான் அவர்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, தமிழ்நாட்டு உரிமைகள் என்றும் அந்த உரிமைகள் என்று வருகிறதோ அந்த நிலையிலே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கட்சி மாறுபாடுகளை வேறுபாடுகள் எல்லாம் கடந்து ஓரணியில் இணைந்து செயலாற்ற வேண்டும். இதனை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அந்த பணியிலே மேற்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
குறித்து கவனஈர்ப்பு. மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வினை மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருவார். மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விராலிமலை தொகுதியில் கூட்டு குடிநீர் திட்டங்கள் மூலம் கூடுதல் அளவு குடிநீர் வழங்க வேண்டியது குறித்து அவையினுடைய கவனத்தை ஈர்க்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, விவர அறிக்கை ஒன்று உறுப்பினர்கள் மேஜையில் உள்ள சிறு கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் விஜயபாஸ்கர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விவர அறிக்கையை படித்து பார்த்தேன். குறிப்பாக விவர அறிக்கையினுடைய கடைசி வரியில் போதுமான தற்பொழுது கூடுதல் குடிநீர் வழங்க வேண்டிய அவசியம் எழவில்லை என்று மாண்புமிகு அமைச்சருடைய துறையினுடைய பதில் முடிந்திருக்கின்றது. இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்ததனுடைய மிகப்பெரிய நோக்கமே, ஏற்கனவே நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காவிரி கூட்டுநீர் ரெண்டு திட்டங்களை கடந்த பத்தாண்டு ஆட்சியில் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். பதினேழு அறுபத்தி ஆறு என்ற ஒரு மகத்தான ஒரு திட்டம், அதே போல் பதினேழு ஐம்பத்தி ஒன்று என்ற மகத்தான திட்டம். ரெண்டு திட்டங்களும் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மூவாயிரம் குக்கிராமங்களுக்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை போதுமான அளவு வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தில் தற்பொழுது நீர் குறைவாக, குறிப்பாக பார்த்தீங்கன்னா விராலிமலையில் பன்னிரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் வருகிறது. அதை தாண்டி அப்படியே வந்தோம்னா இலுப்பூர், அதில் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் வருகிறது பேரூராட்சி. அதை தாண்டி அடுத்த பேரூராட்சி அன்னவாசல் பார்த்தீங்கன்னா ஐந்து நாளைக்கு ஒரு முறை தண்ணீர் வருகிறது. அதை எடுத்து அப்படியே புதுக்கோட்டை வந்துட்டால் எங்கள் எம்எல்ஏக்கும் தெரியும், பத்து நாளைக்கு ஒரு முறை இங்கே தண்ணீர் வருகிறது. இதுதான் இன்றைய நிலை. என்னுடைய அரசினுடைய கவனத்திற்கு நான் இழுக்குவது, இதை உடனடியாக நாம் சரி செய்து, சோர்ஸில் நிறைய இருக்குது. காவிரி ஆற்றுல வெள்ளம் கரை புரண்டு ஓடுறப்ப கூட விராலிமலை தொகுதியில் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு சொட்டு நீர் பாசனம் மாதிரி தண்ணீர் வர்றது தான் வேதனையாக இருக்குது. இப்போ கோடை காலம், உச்சி வெயில் தலையை பிளக்கிறது, திருவிழா, தேர், காவடி, இப்படி விசேஷ பண்டிகைகள், ஜல்லிக்கட்டு இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக இந்த சூழலில் வழங்கக்கூடிய நீரை சீர்படுத்தி, ஏன்னா ஒரு பதட்டமாக இருக்குது. அந்த கொடுக்கக்கூடிய நீரும் முடிச்சிடறேன், கொடுக்கக்கூடிய நீர் வந்து ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு குடும்பம் கியூவில் நின்று குடத்தை வச்சுக்கிட்டு பத்து குடம் இருபது குடம் தான் பிடிக்க முடிய நிலை இருக்குது. எப்போ வரப்போகுது அப்படின்ற ஒரு பதட்டம், இல்லை எப்போ தண்ணி நிற்க போகுது அப்படின்ற ஒரு பயம், அது ரெண்டு நிலைமை இருக்குது. ஏக்கம், எதிர்பார்ப்பு, பதட்டம். இப்படிப்பட்ட நிலையை மாண்புமிகு குடிநீர் துறை அமைச்சர் அவர்கள் அதை ஆய்வு செய்து அந்த நீரை வந்து சீரான குடிநீரை போ கூடுதலாக கூட வழங்க வேணாம், போதுமான அளவு குடிநீரை வழங்க வேண்டும் என்று அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன்.
மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள்.